படிக்கும்போது எனக்கு நடிப்புனா ஒரு குட்டி ஆசை. அது இப்போ தான் நிறைவேறிருக்கு. அது சந்தர்ப்ப சூழ்நிலை படத்தில் நடிச்சிருக்கேன். இந்த படத்து ஒரு லவ் ஸ்டோரி. ஒரு லவ்வரை சாவடிச்சிருவாங்க. சாவடிச்ச பிறகு அந்த யார் கொன்னாலும் அவங்கள ஒரு வித்தியாசமான முறையில் சாவடிக்கிறது, அதுதான் கதை. பாட்டு மூணு பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆடியோவில் லான்ச் பண்ணுறேன். அடுத்த மாதம் படம் ரிலீஸ் ஆகும். நான் அரக்கோணத்தை சேர்ந்தவன். சொந்த ஊர் குருராஜப்பேட்டை. நான் ஒரு சாதாரண நெசவு தொழிலாளி.
கை தரலாமே. ரொம்ப பெரிய கிளாப்லாம் வந்தது, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய யங்ஸ்டர்ஸு, நிறைய புது புது ஆளுங்க நிறைய படம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போதான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். ரொம்ப பெரிய ஆளுங்க படம் எடுத்துன்னு நம்மளாம் எப்போ எடுக்கிறது இந்த மாதிரி படத்தெல்லாம்? சின்ன ஆளுங்க சின்ன பட்ஜெட்ல நிறைய படம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போதான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி நல்லா டெவலப் ஆகும். எங்கள் ஊரால ஒரு படம் நூறுரூபா, படம் போய் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. ஒரு வாரம் ஓடுது, ஒரு வாரத்துக்கு அடுத்த வாரம் போய் பார்க்கணும்னு நினைச்சா படம் தேட்டர்லேயே இருக்க மாட்டேங்குது. ரேட் கம்மியாக இருக்கும். அப்போ சின்ன பட்ஜெட் படம் வந்தால் தான் ரேட் ரொம்ப சீப்பாக இருக்கும். அப்போதான் மக்களை போய் படம் பார்ப்பாங்க. இன்னைக்கு சத்தியம் தேட்டரில் எத்தனை போய் பார்ப்பாங்க? எங்கள் ஊரில் இருக்கிறலாம் சத்தியம் தேட்டர் பார்த்ததே கிடையாது. ஐநூறுரூபா டிக்கெட்டு, கார் பார்க்கிங் ஐநூறுரூவா இருக்கும். அப்புறம் உள்ள ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஒரு ஐநூறுரூபா இருக்கும். அவங்க சம்பாதிக்கிறதே ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் தான் இருக்கும். ஒரு ஐம்பது ரூபா முப்பது ரூபாயில் மினிமம் தேட்டர்ஸு, சின்ன பட்ஜெட் தேட்டர்ஸு, ஒரு இரநூறுபா இரநூறு சீட் கெப்பாசிட்டி இருக்க மாதிரி ஒரு தேட்டர்ஸ் நிறைய சென்னையில் தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய வரணும். அப்போது இந்த சின்ன பட்ஜெட் படம்லாம் நிறைய போடலாம். இப்போதான் சின்ன
சிவா சார் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மூவி எடுத்திருக்காரு. எடுத்து நல்லபடியாக ரிலீஸ் பண்ணணும். இந்த படத்தில் மூணு சாங்கும் நல்லா வந்திருக்கு. டைரக்டர் சார் எல்லாருமே, கேமராமேன் எல்லாருமே இந்த மூவியில் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. கோ டைரக்டர் முத்து சார், அவருக்கு என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன இது பண்ணது. ரொம்ப thank you sir.
Hero, அப்புறம் ப்ரொடியூசர், டைரக்டர் எல்லாமே அவர் தான். நிஜமா இந்த ஸ்டோரி நல்லா இருக்கு. சாங்ஸ் எல்லாம் செம்மையா இருக்கு. எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you very much.
எல்லாமே நீ தான் படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் இருக்கோம். ஆம், பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், ஃபோக்கஸ் ஆனவங்களை ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டு எங்களை மாதிரி வளர்கிற கலைஞர்களை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணால் நாங்களும் வரலாம்.
அந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சாங் வந்தது, அது என்ன உருகுதே உருகுதேன்னு ஒரு சாங்கு. என் காதுல வேற மாதிரி விழுந்தது. ஏன்னா அந்த சாங் அந்த மாதிரி தான் இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே வாழ்ந்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம் அந்த சாங்கில். அதை விட ரெண்டாவது சாங் ஒன்று பார்த்தீங்கன்னா, அதாவது நம் ரதா, ரதான்னா ரதம் மாதிரி நினைக்கிறேன், ரதம் மாதிரி தான் இருக்காங்க அவங்க. அந்த ரதம் வந்து ஒரு வயக்காட்டுல ஒரு வேலி கட்டுற அந்த தூணை பிடிச்சிட்டு ஆடினதுல எல்லாருமே உங்களை மறந்து நீங்க ரசிச்ச இடம் அது. ஆனா அந்த இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாங்ல சாங்கு முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா கட் பண்ணா கார்ல போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆஹா பாட்டி கரெக்டா காரை போட்டாரு, கார்ல ஏத்திட்டாருன்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா தூங்கிட்டு போறாரு அவரு அந்த சாங்ல. ஸோ அது மாதிரி கொஞ்சம் நல்லா பாவம் வாழ்ந்திருக்கிறார் வில்லேஜில் போய் அவரோட வாழ்க்கையின் லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்காக நினைக்கிறேன். ஸோ ஒரு குட்லுக் ரவி வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணாரு, புதுமுகங்களை வரவேற்று நீங்க வந்து லைஃப்பை கொடுங்கன்னாரு. புதுசா வர்றவங்களுக்கு முகவரியா இருக்கிறவங்க தான் பத்திரிகையாளர்களும் தொலைக்காட்சி தோழர்களும் இன்டர்நெட் இனியவர்களும் புகைப்பட கலைஞர்களும். உங்களுக்கு வந்து முக முதல்ல அவங்க தான் முகவரி. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு முகவரி கிடைச்சோடனே நீங்க அவங்கள மறந்துடுவீங்க. இருந்தாலும் எங்க கடன் பணி செய்து கிடப்பதுன்ட்டு அவங்க எல்லாரையும் அழகா எடுத்து காட்டுறதே வேலையா வச்சுக்கிட்டு துப்பாக்கி மாதிரி கையில கன் பாயிண்டோட கேமராவில் நிக்கிறாங்கன்னா அவங்க வந்து மழையிலையும் வெயில்லையும் காத்துலையும் புயல்லையும் வந்து உங்களுக்காண்டி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் அவங்க பார்த்த தியாகிகள் தான். இந்த மாதிரி படங்கள் சாங்கெல்லாம் பார்த்து அதை வந்து எடுத்து உங்ககிட்ட மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க பாருங்க. ஸோ அவங்களுக்கு தியாகி தான். அவங்களுக்கு முதல்ல விருதெல்லாம் கொடுத்து வழங்கணும் எவ்ரி இயர் அன்னைக்கு. ஸோ பொறுமையின் சிகரம் நீங்கள்லாம்.
மூவில நான் ஒர்க் பண்றதுக்கு உண்மையாவே ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா ரியல் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து இது படம் மாதிரி போல, உண்மையாவே வந்து ரியலான ஒரு ஃப்ரெண்ட்ஸோட லைஃப் மாதிரி தான் நல்லா என்ஜாய் பண்ணேன். இல்லை, உண்மையாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அதே மாதிரி இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சிவா சார் சிவா சார் பற்றி சொல்லணும்னா அவங்க வீட்டுக்கே தெரியாமல் படம் எடுத்திருக்காரு.
சிவா சார்.
ஏன்னா நாலு ஹீரோயின் வீட்டுக்கு எப்படி சொல்லுவார்? சொல்ல முடியுமாங்க? வீட்டில் வந்து விரட்டு விரட்டு விரட்டுவாங்க. அதனால வீட்டில் சொல்லவே இல்லை. அதான் அவங்க மச்சானுக்கே தெரியல. பார்த்தா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயின், அந்த பக்கம் பார்த்தா ஒரு ஹீரோயினு, ஒரு ஜாலியாக டான்ஸ் ஆடி சும்மா ஒரு பதினாறு வயசு பையன் மாதிரி துள்ளிக்கிட்டு இருக்காரு. எப்படி பண்ணியிருக்காரு பாருங்க டான்ஸ் எல்லாம்.
பாருங்க, காலையில் வீட்டிலேருந்து கொண்டு வருவாங்க ட்ரெஸ்ஸை எடுத்து மடித்து அப்படியே காரில் வச்சுட்டு போகும்போது அந்த ட்ரெஸ்ஸு மா அப்படியே கலங்காமல் போயிட்டு வரான். அவ்வளோ ஹீரோயினிக்கிட்ட சாங் பண்ணும்போது அப்படி பண்ணுவாருன்னு தம்பி சொல்கிறாப்புல. கூட இருந்து ஓடி வருங்க. இதை விட பெரிய விஷயம் என்னென்னா, படம் ஷூட்டிங் முடிஞ்சு ஆறு நாள் தான் ஆகுது. இன்னைக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் இருக்காரு. அதுக்கு உண்மையிலே அவர் கைத்தட்டும். சாதாரண யாராலும் பண்ண முடியாது. ஆறு நாள் தானேங்க ஆகுது. கரெக்டாக ஆறு நாள் ஷூட்டிங் முடித்து சென்னைக்கு வந்து ஆறு நாளில் இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் உண்மையிலே பெரிய சாதனை தான். இருந்தாலும் ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி பார்த்து பண்ணுங்க. அது எங்களோட கடமை, நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை. ஏன்னா படம் ஒரு படம் ஜெயிச்சிட்டிங்க வைங்களேன், நீங்கள் தான் சூப்பர் ஸ்டார். அதான் உண்மை. அந்த அளவுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும். இதை வந்து ஜெயிக்கிறத மட்டும்தான், ஜெயிக்கிற குதிரையில தான் பணம் கட்டுவாங்க. ஜெயிக்காத குதிரையை தூக்கி நொண்டி குதிரைன்னு போட்டுருவாங்க. அதனால நீங்கள் உங்கள் திறமையை நல்லா பண்ணுங்க. நான் கூட வந்து பார்க்க தயாராக இருக்கேன்.